ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய செய்தியினுடைய தலைப்பு, கர்த்தருடைய சித்தத்தை நிறைவேற்றுங்கள். Do accomplish God's will. Ruth 1ஆம் அதிகாரம் 16வது 17வது வசனங்கள். அதற்கு ரூத், நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நானும் வருவேன், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். நீர் மரணம் அடையும் இடத்தில் நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன். மரணமே அல்லாமல் வேறொன்றும் உம்மை விட்டு என்னை பிரித்தால் கர்த்தர் அதுக்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவர் என்றாள். வேதாகமத்தில் சிறிய புத்தகம் இந்த ரூத் புத்தகம். ஆனால் இதில் நல்ல ஆவிக்குரிய சத்தியங்கள் அடங்கியிருக்கிறது. ரூத்துடைய வாழ்க்கையிலிருந்து மூன்று ஆவிக்குரிய அனுபவங்கள் எப்படி சோதனைகளை சகிக்கவும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றவும் உதவினது என்பதை குறித்து இன்றைக்கு நாம் பார்க்க போகிறோம். முதலாவது பெரிய விசுவாசம், கிரேட் ஃபெய்த். மெய்யான ஜீவனுள்ள தேவனை விசுவாசிப்பதிலிருந்து அவளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை ஆரம்பமாகிறது. ரூத் பிறந்தது ஒரு மோவாப் தேசத்தில். அம்மோனியனும் மோவாபியனும் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது. 10ஆம் தலைமுறையிலும் என்றென்றைக்கும் அவர்கள் கர்த்தருடைய சபைக்கு உட்படலாகாது என்று உபாகமம் 23:3 வாசிக்கிறோம். மோசே இப்படி ஒரு கடுமையான ஒரு கட்டளையை இஸ்ரவேலருக்கு அவர் கொடுத்திருக்கிறார். ஆகவே யாரும் இந்த மோவாபிய தேசத்தில் இருக்கிற பெண்களை விவாகம் பண்ணவோ அல்லது இவர்களுடைய பெண்களை மோவாபியருக்கு கொடுக்கவோ கூடாது என்பதுதான் மிக கடுமையான ஒரு சட்டம். ஆனால் இந்த ரூத் எப்படி இந்த இஸ்ரவேலுடைய குடும்பத்திலே, யூதா குடும்பத்திலே அவள் வந்து சேர்ந்தாள் என்பதை குறித்து வேதம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. அதுதான் தேவனுடைய கிருபை. எபேசியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில், கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, கர்த்தருடைய கிருபை, நாம் ரட்சிக்கப்பட்டிருப்பது, இன்றைக்கு நாம் ரட்சிக்கப்பட்டிருப்பது அது தேவனுடைய கிருபை.
இதற்கு விளக்கத்தை பவுல் கீழாக தருகிறார். எபேசியருக்கு நிருபம் 2ஆம் அதிகாரம் 12வது 13ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது, அக்காலத்திலே கிறிஸ்துவை சேராதவர்களும் இஸ்ரவேலுடைய காணியாட்சிக்கு புறம்பானவர்களும் வாக்குத்தத்தத்தின் உடன்படிக்கைகளுக்கு அந்நியரும் நம்பிக்கை இல்லாதவர்களும் இவ்வுலகத்தில் தேவனற்றவர்களுமாய் இருந்தீர்கள் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். முன்னே தூரமாய் இருந்த நீங்கள் இப்பொழுது கிறிஸ்து இயேசுவுக்குள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே சமீபமானீர்கள். இப்படித்தான் நாமும் இயேசுவின் குடும்பத்தில் இணைக்கப்பட்டிருக்கிறோம். யோவான் 15:16 வாசிக்கும் பொழுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, நாம் அவருடைய குடும்பத்தில் வந்தது சேர்ந்தது அவருடைய கிருபை. யூதா தேசத்திலே பஞ்சம் உண்டானது. ரூத்தின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள் நியாயம் விசாரித்த நாட்களிலே தேசத்திலே பஞ்சம் உண்டானது. அப்பொழுது இந்த எலிமெலேக், நகோமி, அவளுக்கு பிறந்த 2 பிள்ளைகள் மக்லோன், கிலியோன், இவர்கள் இப்பொழுது இந்த தேசத்தை விட்டு, இந்த யூதேயா தேசத்தை விட்டு அவர்கள் மோவாப் தேசத்துக்கு போகும்படிக்கு அவர்கள் தீர்மானம் பண்ணினார்கள். இது ஒரு தவறான ஒரு முடிவு. அவர்கள் குடியிருந்தது பெத்லகேம். பெத்லகேம் என்றால் ஹவுஸ் ஆஃப் பிரெட், அப்பத்தின் வீடு என்று அர்த்தம். அந்த அப்பத்தின் வீட்டிலே இப்போது அப்ப குறைவு ஏற்பட்டு விட்டது. ஆனால் அவர்கள் ஜெபித்து தேவனுடைய சித்தத்தை அவர்கள் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். இப்பொழுது இந்த எலிமெலேக் ஒரு தவறான முடிவு எடுக்கிறார். இதை குறித்து சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் என்கிற வேத அறிஞர் சொல்லும் பொழுது, உடன்படிக்கை தேசத்துக்கு வெளியே உள்ள நிறைவை விட தேவ ஜனங்களோடு இருக்கிற வறுமையே மேலானது என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஆண்டவர் உடன்படிக்கையின் தேசத்தை, ஒரு வாக்குத்தத்த நாட்டை அவர்களுக்கு கொடுத்தார். அவர்கள் அந்த தேசத்திலே ஆசீர்வாதமாக இருக்கும்படிக்கு தேவன் அவர்களை ஆசீர்வதித்த ஒரு தேசமாக இருக்கிறது. ஆனால் அவர்களோ பஞ்சம் வந்த உடனே இப்பொழுது அவர்கள் மோவாபை நோக்கி பார்க்கிறார்கள். ஆபிரகாமும் ஒரு காலத்திலே பஞ்சம் உண்டான பொழுது அவர் எகிப்துக்கு போனார். அதே போல லோத்துவும் அவர் பிரச்சனை வந்த பொழுது ஒரு சோதோமை நோக்கி போனார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள், தேவ சமூகத்திலே நாம் ஜெபித்து தேவனுடைய சித்தத்துக்காக நாம் காத்திருக்க வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாக நம்மளை கைவிடாமல் போஷித்து நடத்த அவர் வல்லவராக இருக்கிறார். இப்போது அவர்கள் கர்த்தருடைய சட்டத்திட்டத்தை மதிக்காமல், வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் அவர்கள் இப்பொழுது இந்த மோவாப் தேசத்துக்கு போகிறார்கள். அங்கே அவருடைய கனவு கொஞ்சம் கொஞ்சமாய் தூள் தூளாக மாறியது. அவர்கள் எதிர்பார்ப்புக்கு மாறாக நடந்தது. எலிமெலேக் மரித்து போனார்.
நகோமி இப்பொழுது கணவன் அற்றவளாக தன் 2 பிள்ளைகளோடு கூட அங்கே மிகுந்த வேதனையோடு கூட கஷ்டத்தோடு கூட அவள் இருக்கிறாள். ஆனாலும் இப்பொழுது கர்த்தர் மேலே அவளுக்கு ஒரு விசுவாசம் உண்டு, என் தேவன் என்னை காப்பாற்ற வல்லவர் என்று. இப்பொழுது நகோமி தன்னுடைய 2 பிள்ளைகளுக்கு இந்த மோவாப் தேசத்திலேயே அவர்கள் பெண் எடுக்கிறார்கள். தன்னுடைய 2 பிள்ளைகளான மக்லோன் கிலியோனுக்கு ரூத் ஒர்பால் என்கிற 2 மருமக்களை அவள் சம்பாதிக்கிறாள். அருமையான தேவ பிள்ளைகளே, இதிலே மனுஷனுடைய தவறை கர்த்தர் இப்பொழுது மாற்ற விரும்புகிறார். இந்த சூழ்நிலையின் மேல் கர்த்தர் ஆளுகை செய்து இவர்களுடைய தவறிலும் இவர்கள் எடுத்த தவறான முடிவிலும் தேவன் இப்போது ஆளுகை செய்து அதிலே ஒரு நன்மையான காரியங்களை செய்ய கர்த்தர் விரும்பினார். பொதுவாக இந்த மோவாபியர்கள் இந்த யூதேயா நாட்டுக்குள்ளே, அதாவது இஸ்ரவேலுடைய சந்ததியிலே அவர்கள் வர முடியாது. ஆனால் கர்த்தர் வைத்த கிருபை இன்றைக்கு அவர்கள் உள்ளே வந்திருக்கிறார்கள். இந்த ரூத்தை குறித்து பார்க்கும் பொழுது 10 வருடம் கழித்து இந்த கிலியோனும் மக்லோனும் மரித்து போனார்கள். இப்போது 3 பெண்களும் அவர்கள் கணவனற்றவர்களாக மாறிவிட்டார்கள். கடுமையான ஒரு சோதனை. இந்த சோதனையிலும் நகோமி மனம் தளராது அவர்கள் கர்த்தர் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட கடுமையான சோதனைகள் வரும்போது நீங்களும் மனம் தளராதபடிக்கு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவ சமூகத்திலே உங்கள் அர்ப்பணியுங்கள். அடுத்தது கர்த்தர் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியவில்லை, ஆனாலும் கர்த்தருடைய வழிநடத்தலுக்காக காத்திருங்கள். நிச்சயமாக அவர் உங்களை ஆசீர்வாதமான பாதையிலே நடத்துவார். அந்த துக்கத்தின் நடுவிலும் நகோமிக்கு கர்த்தர் மேலே மிகப்பெரிய ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தது. என் கர்த்தர் என்னை காப்பாற்றுவார் என்ற நிச்சயம் அவளுக்குள் இருந்தது. இப்போது யூதேயாவிலிருந்து ஒரு நல்ல செய்தி அவளுக்கு கிடைக்கிறது. 1ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களை சந்தித்து அவர்களுக்கு ஆகாரம் அருளினார் என்று அவர்கள் கேள்விப்படுகிறார்கள். உடனே தன் மருமகளோடு கூட அவர்கள் எழுந்து யூதேயாவுக்கு போக, பெத்லகேமுக்கு போக புறப்பட்டார்கள்.
அவர்கள் புறப்பட்டு வருகிற வேளையிலே இப்போது நகோமியுடைய உள்ளத்தில் மிகப்பெரிய ஒரு கேள்வி, இந்த மோவாபிய பெண்களை யூதேய மக்கள் பெத்லகேமியர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறபடி அவர்கள் இவர்களை புறம்பாக்கி போடுவார்கள், இவர்களை எதிர்ப்பார்கள், இவர்கள் எதிரிகள் என்று நினைப்பார்கள் என்று நினைத்து இப்பொழுது ஒரு யோசனையோடு கூட அவர்களோடு கூட பேசுகிறார்கள். நகோமி ரூத்திடத்திலும் இந்த ஓர்பாலிடத்திலும் பேசும் பொழுது, பெண் பிள்ளைகளை, நீங்கள் வாலிபர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் உங்கள் தகப்பனுடைய வீட்டுக்கு திரும்பி போய் உங்களுக்கு விருப்பமானபடி ஒருவரை திருமணம் செய்து உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள் என்று அவர்கள் சொல்லுகிறார். எனக்கு வயதாகிவிட்டது, இனி நான் ஒன்றும் செய்ய முடியாது என்று அவர்கள் வாதிடும்போது ஒருபாள் மாமியை முத்தமிட்டு அவள் தன் தகப்பன் வீட்டுக்கு போனாள். அதன் பிறகு இந்த ஒர்பாளை குறித்து வேதம் பேசவே இல்லை, அமைதியாக இருக்கிறது. ஆனால் ரூத் அப்படி அல்ல. இந்த ரூத்துக்குள்ள தேவன் மேலே ஒரு விசுவாசம் இருந்தது. நகோமி எப்படி அவங்களுக்கு வந்த துன்பத்திலும் கஷ்டத்திலும் கர்த்தர் மேல் அவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாக, மிகவும் ஆண்டவர் மேலே நம்பிக்கை உள்ளவர்களாக இருந்தார்களோ, அந்த நம்பிக்கை இப்பொழுது ரூத்துடைய வாழ்க்கையும் இப்போது அசைத்தது. இந்த ஆண்டவர் நல்லவர் என்று சொல்லி இந்த ரூத் அவள் இந்த ஜீவனுள்ள தேவனை நம்பும்படிக்கு தன்னை அர்ப்பணித்தாள். அவள் திரும்பி போகவில்லை. ஆம், அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நம்முடைய விசுவாசமும் மாபெரும் விசுவாசமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் வேதத்தில் கானானிய ஸ்திரியை பார்த்து உன் விசுவாசம் பெரியது என்று சொன்னார். நூற்றுக்கு அதிபதியை பார்த்து உன் விசுவாசம் பெரியது என்று பாராட்டினார். அதுபோல நம்முடைய விசுவாசமும் பெரியதாக இருக்க வேண்டும். இந்த ரூத்துடைய விசுவாசம் பெரிதாக இருந்தது. ஆகவே வேதத்தில் விசுவாச அறிக்கை செய்தவர்கள், கர்த்தர் மேல் உள்ள அசைக்க முடியாத விசுவாசத்தை அறிக்கை செய்த தேவ மக்கள் உண்டு. யோபு 23:10 அவர் விசுவாச அறிக்கை செய்கிறார். யோசுவா 24:25, பேதுரு மத்தேயு சுவிசேஷத்திலே 16:16, பவுல் 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 12ஆம் வசனங்களிலே அவர்கள் அறிக்கை செய்கிறார்கள். ஆகவே நாமும் அனுதினமும் நம்முடைய அறிக்கையை தேவ சமூகத்திலே நாம் அறிக்கையிட வேண்டும். ரூத்துடைய அறிக்கையை நாம் பார்க்கிறோம். 7 காரியங்கள் அதில் 16வது 17வது வசனம், நான் உம்மை விட்டு திரும்பி போக மாட்டேன் என்று தன்னை அர்ப்பணித்தார்.
கணவனற்ற தனிமை நிறைந்த நகோமியை விட்டு நான் போக மாட்டேன் என்று சொன்னார். காரணம், அவளுடைய நம்பிக்கை ஜீவனுள்ள தேவன் மேலே இருந்தது. ஸோ அதுபோல நானும் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று சொன்னார். ரெண்டாவது, நீர் போகும் இடத்தில் நானும் வருவேன். அவள் போகிற இடம் பெத்லகேம். அந்த பெத்லகேம் மிகவும் கடுமையான சட்டத்திட்டங்கள், ஒழுக்க நெறிகள் நிறைந்த ஒரு இடம். அங்கே நானும் வருவேன் என்று தன்னை அர்ப்பணித்தார்கள். நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன். பெத்லகேமிலே அந்த வீட்டை பூட்டி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் ஆகிறது. இப்போது தான் வந்து திறக்கப் போகிறார்கள். ரூத்துக்கு தெரியாது பெத்லகேமிலே அவருடைய வீடு எப்படிப்பட்டது என்று. அது மாடி வீடா அல்லது ஒரு குடிசையா அல்லது ஒரு கூடாரமா என்பது கூட தெரியாது. ஆனாலும் நீர் தங்கும் இடத்தில் நானும் தங்குவேன் என்று பிடிவாதமாக வருகிறார். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம் என்று சொல்கிறார். மோவாபியர்கள் தங்கள் இஷ்டம் போல வாழ்கிறவர்கள், விக்கிரக ஆராதனைக்காரர்கள், கேமோஷ் என்கிற தெய்வத்தை வணங்கியவர்கள், மிகவும் அநாகரிகமாக நடந்து கொள்ளக்கூடிய மக்கள். ஆனால் இந்த இஸ்ரவேல் ஜனங்களோ யூதேய மக்களோ அவர்கள் யூத பாரம்பரியத்தின்படி கலாச்சாரத்தின்படி வளர்க்கப்பட்டவர்கள். மோவாபியருடைய கலாச்சாரமும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களும் வேறு. ஆனால் இந்த யூதருடைய பழக்க வழக்கங்களும் கலாச்சாரங்களும் வேறு. ஆனால் இங்கே தன்னை அர்ப்பணிக்கிறார். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய ஜனங்களைப் போல வாழவே நான் ஆசைப்படுகிறேன் என்று அர்ப்பணித்தார். உம்முடைய தேவன் என்னுடைய தேவன் என்று தன்னை அர்ப்பணிக்கிறார். அவர்கள் ஆராதித்தது மோவாபிலே ஆராதித்தது விக்கிரகங்கள். ஆனால் இப்பொழுது ஜீவனுள்ள தேவன் மேலே தன்னுடைய நம்பிக்கை வைக்கிறார். நீர் மரணம் அடையும் இடத்திலே நானும் மரணம் அடைவேன், நீ அடக்கம் பண்ணுகிற இடத்துல நானும் அடக்கம் பண்ணப்படுவேன். ஆகவே இதுதான் அவருடைய அறிக்கை. கடைசியாக ஒன்று சொல்கிறார், மரணம் தவிர வேறொன்றும் நம்மை பிரிக்கக்கூடாது, பிரிக்க முடியாது. அப்படி நான் ஒருவேளை சூழ்நிலை நிமித்தம் பிரிந்து போனால் கர்த்தர் என்னை தண்டிக்கட்டும் என்று சொல்கிறார். ஆம் அருமையானவர்களே, இன்றைக்கு நாமும் இயேசுவிடத்தில் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை செய்ய வேண்டும். ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரிய பிள்ளைகள் இதுவரைக்கும் இருந்த கலாச்சாரம், பழக்க வழக்கங்கள், இதுவரைக்கும் இருந்ததான பாரம்பரியம், சாங்கிய சடங்காச்சாரங்கள், இவைகளிலிருந்தெல்லாம் நாம் மனம் திரும்பி நம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட நாம் வேதத்தின்படி ஆவிக்குரிய சத்தியத்தின்படி நடக்க பழக நம்மளை அர்ப்பணிக்க வேண்டும். நீதியின் வசனத்தில் நாம் பழக்கம் உள்ளவர்களாக மாற வேண்டும். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் கற்றுக்கொண்டு அதை பின்பற்றுவர்களாக மாற வேண்டும். இந்த சுபாவங்கள்லாம் உடனடியாக வராது. நம்மை அர்ப்பணிக்க அர்ப்பணிக்க நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்கு பிரியமானதாக அது மாறும். ஆகவே அருமையான தேவ பிள்ளைகள், இந்த ரூத் இப்படிப்பட்ட ஒரு ரட்சிப்பின் விசுவாசம் அவளுக்குள்ள வந்ததை நாம் பார்க்கிறோம். தேவனை பற்றி நகோமி மூலம் கேள்விப்பட்டவள் தேவன் அவளுடைய கண்களை திறந்தார், அவளுடைய இருதயத்தை தொட்டார். ஆம், அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய கண்களையும் ஆவிக்குரிய கண்களை கர்த்தர் திறந்திருக்கிறார். காதுகளை, ஆவிக்குரிய காதுகளை திறந்திருக்கிறார், இருதயத்தை தொட்டிருக்கிறார். ஆகவே நாம் இந்த ஜீவனுள்ள தேவனை பின்பற்ற நம்மை அர்ப்பணிப்போமாக. எத்தனை இழப்புகள், ஏமாற்றங்கள் சந்தித்தாலும் நகோமிக்குள்ள இருந்த விசுவாசம் மருமகளை பிடித்து கொண்டது. ஆகவே நம்பிக்கை அற்றவளைப் போல நகோமி அழுது கொண்டிராமல் ஒரு நம்பிக்கை உள்ளவளாக, விசுவாசத்திலே மிக தைரியம் உள்ளவளாக மாறினார்கள். பின்னாட்களிலே ரூத்தினுடைய விசுவாசத்தை போவாஸ் பாராட்டுகிறார். உன் செய்கைக்கு தக்கதாக பலனை கர்த்தர் உனக்கு கட்டளையிடுவாராக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைக்கும் என்று ரூத் 2:12 வாசிக்கிறோம். இதுதான் ரூத்துடைய விசுவாசம். ரெண்டாவது காரியம், ரூத் ஒரு பெரிய ஐக்கியத்தில் சேர்ந்து விட்டார். She joined in the great fellowship. Ruth தன் மாமியோடு கூட பெத்லகேமுக்கு வந்தாள். ரூத் இப்போது புது ஐக்கியத்திலே அவள் அங்கமானாள். புதிய ஐக்கியத்திலே அவள் அங்கமானாள். 1 பேதுரு 2:9 வாசிக்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, நம்மை ஆண்டவர் புதிய ஐக்கியத்திலே சபை என்கிற குடும்பத்திலே நம்மை சேர்த்திருக்கிறார். வசனம் சொல்கிறது அப்போஸ்தலர் 2:47, ரட்சிக்கப்படுகிறவர்களே கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். எபிரேயர் 10:25 வாசிக்கிறோம். சபை கூடியதோ வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நீங்களும் விட்டு விடாதிருங்கள், ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆம் அருமையானவர்களே, கர்த்தர் சபை என்கிற அருமையான பெரிய குடும்பத்தில் நம்மை கொண்டு வந்து பெரிய ஐக்கியத்தில் நம்மளை சேர்த்திருக்கிறார். ஆகவே நாம் ரூத்தை ரூத் இப்பொழுது தன்னை பெரிய ஐக்கியத்தில் இணைத்துக் கொண்டார்கள். ரட்சிக்கப்பட்ட நமக்கு ஆவிக்குரிய வாழ்க்கை புதியதுதான். அதை நாம் கற்றுக்கொண்டு பழக வேண்டும். மூன்றாவது காரியம் மாபெரும் அன்பு, கிரேட் லவ், பெரிய அன்பு. ரூத் புத்தகம் ஒரு அன்பின் புத்தகம். கர்த்தர் ரூத்தை எவ்வளவாய் நேசித்தார் என்பதை குறித்து இந்த வசனத்திலே நாம் பார்க்கிறோம். 1 யோவான் 4:10 வாசிக்கிறோம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. 1 யோவான் 4:19. அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். ஆம் அருமையானவர்களே, ரூத்தை கர்த்தர் நேசித்து மோவாபு தேசத்திலிருந்து அவளை இப்போது யூதேயாவுக்குள்ளே கொண்டு வந்து யூதேயாவின் குடும்பத்தில் ஐக்கியமாக்கி இப்பொழுது ஆண்டவர் அவளை ஆசீர்வதிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாமும் ஆண்டவருக்கு அந்நியர்களாக தூரமாக இருந்தோம். ஆனால் கர்த்தரோ நம்மை இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே நம்மை அவரிடத்தில் சமீபமாய் நெருங்கி வரும்படியான ஒரு பாக்கியத்தை கர்த்தர் தந்தார். இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்ட தேவ பிள்ளைகளை கர்த்தர் அவரண்டை சேர்த்துக் கொள்கிறார். அவரிடத்தில் சேர்த்து நம்மை ஆசீர்வதிக்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் அவளை இப்பொழுது அவர்கள் பெத்லகேமுக்கு வரும்பொழுது அங்கே வார்கோதுமை அறுப்பு நடந்து கொண்டிருந்தது. நகோமி தன் தேசத்திலே அந்நியர்களும் இந்த அறுப்பிலே பங்கெடுக்க அவர்களுக்கு உரிமை உண்டு. அறுப்பிலே சிந்தப்படுகிறதை பொறுக்கிக் கொள்வதற்கு அவர்களுக்கு தயவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அவள் அறிந்து அதை சொல்லும் பொழுது ரூத் உடனடியாக நானும் போய் அந்த கீழே சிந்துகிற கதிர்களை நான் பொறுக்கிக் கொண்டு வருகிறேன் என்று போகிறாள். ஆண்டவர் அவளை போவாஸ் என்கிற செல்வந்தனுடைய வயலுக்கு நேராக அவளை நடத்தி அந்த வயலிலே போய் அவர் பொறுக்கும் பொழுது போவாஸ் அங்கே அந்த வயல் நிலத்தை பார்க்க வரும் பொழுது இவள் யார் என்று அவரை குறித்து ரூத்தை குறித்து விசாரிக்கும் பொழுது நகோமியினுடைய மருமகள் என்று அவருக்கு மோவாபிய பெண் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது அவளுடைய கண், அந்த போவாசுடைய கண்களில் இந்த ரூத்துக்கு தயவு கிடைக்கிறது. யாரும் அவளை தொந்தரவு செய்யக்கூடாது, அந்த கதிர்கள் நிறைய அதிகமான கதிர்களை சிந்துங்கள், மதிய நேரத்தில் உணவு நேரத்தில் அவள் வேலைக்காரங்களோடு கூட சேர்ந்து சாப்பிடட்டும், தண்ணீர் குடிக்கட்டும் என்று அவன் அனுமதி கொடுத்தான் என்பதை பார்க்கிறோம். அருமையாக உள்ள ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அந்நியர்களாகிய நமக்கு அவர் பாராட்டின கிருபை ஒன்றல்ல ரெண்டல்ல.
அவர் நம்மை தம்முடைய பிள்ளையாகவே நம்மளை ஏற்றுக்கொண்டு அவர் நம்மை ஆசீர்வதித்து அவருடைய ஆசீர்வாதங்கள் எல்லாம் நமக்கு தந்து நடத்துகிறார். ஆகவே மாமியார் சொன்னபடி அவள் தன்னை போவாசுக்கு அர்ப்பணித்த பொழுது போவாஸ் திருமணம் செய்ய அவன் முன் வந்து ஏற்றுக்கொள்கிறார். அங்கே ஒரு பிரச்சனை இருந்தது, நிலத்தை மீட்க வேண்டும். யார் ரூத்தை திருமணம் செய்கிறார்களோ அவர்கள் இறந்து போன அவன் கணவனுடைய சொத்துக்களை மீட்க வேண்டும். அப்படி இந்த போவாஸ் மீட்டு ரூத்தை தனக்கு மனைவியாக ஏற்றுக்கொண்டார். அருமையான ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் அவருடைய சுய ரத்தத்தினாலே நம்மை சம்பாதித்திருக்கிறார், நம்மளை மீட்டு கொண்டிருக்கிறார். அவருடைய சொந்த பிள்ளைகளாக கர்த்தர் நம்மளை மாற்றியிருக்கிறார். அவருக்கு சொந்தமானவர்களாக நாம் இருக்கிறோம். போவாஸ் ரூத்தை விவாகம் பண்ணினான். அவர்களுக்கு ஓபேத் என்ற ஆண் குழந்தை பிறந்தது. இந்த ஓபேத்தினுடைய மகன்தான் ஈசாய். ஈசாயினுடைய குமாரன் தான் மகன்தான் தாவீது. தாவீது இஸ்ரவேலின் பெரிய ராஜா. இந்த தாவீதின் குடும்பத்திலே தான் யோசேப்பும் மரியாளும் அவர்கள் பிறக்கிறார்கள். மரியாளை தேவன் தெரிந்தெடுத்து இயேசு கிறிஸ்து அவர்கள் மூலமாக இந்த உலகத்தில் வெளிப்பட்டார். இது எவ்வளோ பெரிய மிகப்பெரிய பாக்கியம். ஒரு இரட்சகரையே கொண்டு வரக்கூடிய ஒரு சந்ததியிலே இந்த ரூத் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். மத்தேயு சுவிசேஷம் முதலாம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது அங்கே 5 பெண்களை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அவருடைய வம்ச வரலாறை எழுதும்போது ஆண்களை குறித்து தான் எழுதுவார்கள், பெண்களை குறித்து அங்கே எழுத போக மாட்டார்கள். பெண்களுடைய பெயர்களை எழுதாமல் ஆண்களுடைய தகப்பனுடைய பெயர்களை மட்டுமே எழுதுவார்கள். ஆனால் 5 பெண்களை குறித்து அந்த இடத்துல ஆண்டவர் எழுதியிருக்கிறார். தாமார், ராகாப், ரூத், மரியாள், பத்சேபாள் இவர்களை குறித்து கர்த்தர் எழுதியிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம் அருமையானவர்களே, எங்கேயோ இருந்த அவளை கர்த்தர் தன்னுடைய சொந்த வம்ச வழியிலே சேர்த்து இன்றைக்கு கர்த்தர் அவர்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்துக்குரியவர்களாக மாற்றியிருக்கிறார். நம்மையும் கர்த்தர் ரட்சித்து ஜீவ புஸ்தகத்திலே நம்முடைய பெயர்களை அவர் எழுதியிருக்கிறார். அவருடைய வம்சத்தை யாராலே சொல்ல முடியும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது. நாமும் இயேசு கிறிஸ்துவினுடைய சந்ததியாக இருக்கிறோம் அருமையான தேவ பிள்ளைகளே. ஆகவே இந்த ரூத் மூலமாக கர்த்தர் மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பின் திட்டத்தை ஆண்டவர் நிறைவேற்றினார். இயேசு அவருடைய வம்ச வழியிலே வந்து பிறந்து இந்த உலகம் முழுதுக்கு இருக்கிற மக்களுக்கு ரட்சிப்பை கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய ஆண்டவராக இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். ஆகவே அருமையானவர்களே, ரூத் மூலியமாக தேவனுடைய மிகப்பெரிய திட்டம் நிறைவேறுது. அதுபோல உங்கள் மூலியமாகவும் ஆண்டவருடைய திட்டம் நிறைவேற கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே இன்றைக்கு நீங்கள் தேவனுடைய சித்தத்துக்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, பரிசுத்த தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய வார்த்தையை கேட்ட அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ரூத் எப்படி ஆண்டவரே அவர்களை நீ நேசித்து அவர்களை கொண்டு வந்து உம்முடைய சந்ததியிலே இணைத்து அவர்களை ஆசீர்வதித்து கிருபையினாலே ரட்சித்தது போல இன்றைக்கு அருமையான வசனத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளையும் இன்றைக்கு உம்முடைய ஆண்டவரை சந்ததியிலே கொண்டு வந்து உம்முடைய பிள்ளைகளாக சேர்த்து கர்த்தர் ஆசீர்வதித்து நீர் ஆண்டவரே அவர்களை பயன்படுத்துங்க. அவர்கள் மூலமாய் நீ வைத்திருக்கிற நோக்கத்தை திட்டத்தை நிறைவேற்றும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.